வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான பார்வைக்குள்ள போக போறோம். நாம ஏன் ஒரு குறிப்பிட்ட நபரை கல்யாணம் பண்ணிக்கிறோம்? இது வெறும் காதல் மட்டும்தானா, இல்ல தற்செயலா நடக்கிறதா?
ம் ஜென் மற்றும் பௌத்த சிந்தனைகள் படி பார்த்தா இது அதுக்கும் மேல. இது வந்து கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட ரொம்ப ஆழமா இணைஞ்சிருக்கு.
கர்மா, அதாவது நம்ம செயல்வினை.
ஆமா, நம்மளோட கடந்த கால செயல்கள், தீர்க்கப்படாத சில விஷயங்கள், நம்ம ஆன்மா கத்துக்க வேண்டிய பாடங்கள், இது எல்லாம் எப்படி நம்ம திருமண தேர்வுகளை ஏன் ஒருத்தர்கிட்ட ஈர்க்கப்படுறோம் என்பதையெல்லாம் தீர்மானிக்குதுன்னு பார்க்க போறோம்.
சரி சரி, கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ கல்யாணங்கிறது வெறும் துணை தேடுறது இல்ல.
இல்ல, அது ஒரு ஆன்மீக பயணம்னு சொல்லலாம். இந்த தத்துவங்கள் என்ன சொல்லுதுன்னா, சில உறவுகள் வந்து அன்புக்காக மட்டும் அமையறதில்ல.
அப்போ எதுக்காக?
அது ஒரு கடனா இருக்கலாம், ஒரு பாடமா இருக்கலாம், இல்லனா நம்மகிட்ட ஏன் நாம பார்க்க மறுக்கிற சில விஷயங்களை காட்டுற ஒரு கண்ணாடியா இருக்கலாம்.
கண்ணாடி மாதிரி. இது ஒரு புது கோணம்.
ஆமா, பௌத்தத்துல பச்சாய சமுப்பாடான்னு சொல்லுவாங்க. சார்பு நிலை தோற்றம், அதாவது காரண காரியத்தோட எல்லாம் நடக்குது. ஒரு துறவி சொன்ன மாதிரி கல்யாணம்ங்கிறது உங்களை கம்ப்ளீட் பண்ற ஒருத்தர் கண்டுபிடிக்கிறது இல்ல, உங்ககிட்ட இன்னும் முடிக்கப்படாத வேலை என்ன இருக்குன்னு உங்களுக்கு காட்டக்கூடிய ஒரு ஆன்மாவை சந்திக்கிறது.
அப்போ ஓ, இது இது நம்ம வழக்கமா நினைக்கிற மாதிரி இல்லையே. ஒரு கணவர் ஒரு துறவி கிட்ட கேட்டாராமே, நான் காதலிச்ச பொண்ணதான் கட்டுனேன், ஆனா இப்ப ஜெயில்ல இருக்கிற மாதிரி இருக்கு, கர்மா ஏன் இப்படி பண்ணுச்சு?
ஆமா, அதுக்கு அந்த துறவி கர்மா உங்களை ஆறுதலுக்காக ஒன்னு சேர்க்கல, தெளிவுக்காக சேர்த்திருக்கு அப்படின்னு சொன்னார். இது நம்மள அடுத்த பாயிண்ட்டுக்கு கொண்டு வருது.
என்னது அது?
ஈர்ப்பு. ஒருத்தர்கிட்ட நாம ஈர்க்கப்படுறது எப்பவுமே பாசிட்டிவ் விஷயமா இருக்காது. சில சமயம் அது கடந்த காலத்தோட எதிரொலி, தீர்க்கப்படாத கணக்குகள்னு இந்த சிந்தனை சொல்லுது.
அப்படியா? ஒரு கதை இருக்கே, ஒரு பெண் தன்னை ரொம்ப அழ வைக்கிற ஒரு ஆள் மேல ஏன் இவ்ளோ ஈர்ப்பா இருக்கேன்னு அவளுக்கே தெரியலையாம். அதெப்படி?
அந்த தத்துவம் என்ன சொல்லுதுன்னா, அந்த ஈர்ப்பு அவரோட அழகுக்காக இல்லாம இருக்கலாம், அவரோட ஆன்மாவுல இருக்கிற தீர்க்கப்படாத சுமைக்காக கூட இருக்கலாம். உங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல ஏதோ ஒரு பழைய கணக்கு பாக்கி இருக்கலாம் பாருங்க.
அடேங்கப்பா,
அந்த வலி ஒரு பாடமா மாறுற வரைக்கும் அந்த ஈர்ப்பு தொடரும். நீங்க அந்த நபரை மட்டும் கல்யாணம் பண்ணல, உங்க ரெண்டு பேரோட தீர்க்கப்படாத கடந்த காலத்தையும் சேர்த்து தான் கல்யாணம் பண்றீங்க.
இது கொஞ்சம் ஜீரணிக்க கஷ்டமா தான் இருக்கு. அப்போ நம்ம துணை நம்மள விமர்சிக்கிறாங்கன்னா அதை எப்படி எடுத்துக்கிறது?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. உதாரணத்துக்கு ஒரு பெண் சொன்ன மாதிரி, என் கணவர் எப்ப பார்த்தாலும் குறை சொல்றாரு, நான் பத்தாதுங்கிறாரு அப்படின்னு.
ஆமா.
துறவி என்ன கேட்டார் தெரியுமா? அவர் சொல்றதுக்கு முன்னாடியே நீங்க பத்தாதுன்னு உங்களுக்குள்ள ஒரு எண்ணம் இருந்துச்சா அப்படின்னு கேட்டார்.
ஓ my God.
இதுதான் விஷயம். நம்ம துணைவர் வந்து பெரும்பாலும் நம்மளோட உள்மனசுல இருக்கிற பயம், ஆறாத காயம், இதெல்லாம் பிரதிபலிக்கிற ஒரு கண்ணாடி தான். அவங்க காரணம் இல்ல, அவங்க ஒரு அறிகுறி.
கண்ணாடிய திட்டுறதால பிரயோஜனம் இல்லையா?
அதேதான், கண்ணாடியை தொடச்சா பிம்பம் மாறாது. உங்க மனசை நீங்க சரி பண்ணணும்.
ரொம்ப ஆழமா இருக்கு. அப்போ கல்யாணத்தோட உண்மையான நோக்கம் என்ன? கம்ஃபர்ட்டா இருக்கிறது இல்லையா?
இந்த ஆதாரங்கள் படி நோக்கம் ஆறுதல் இல்ல, தெளிவு. அந்த மெழுகுவர்த்தி கதை ஞாபகம் இருக்கா?
ஆமா.
காத்து சொல்லுச்சான், நான் உன்னை ஊதி அணைச்சிடுவேன்.
ஆமா.
அதுக்கு மெழுகுவர்த்தி,
மெழுகுவர்த்தி சொல்லுச்சு,
நீ என்ன அணைச்சாலும் நான் உன்னை நேசிப்பேன், ஏன்னா இருட்டுல தான் என் வெளிச்சத்தோட உண்மையான பலம் எனக்கு தெரியும் அப்படின்னு.
இதுதான் கர்ம திருமணத்தோட சாரம்.
வா.
உங்களை முழுமையாக்க இல்ல, நீங்க ஏற்கனவே முழுமையானவர்னு உங்களுக்கு உணர்த்துறதுக்கு.
சரி, புரியுது. அப்போ எல்லா கல்யாணமும் கடைசி வரைக்கும் நீடிக்கணுமா? பிரிஞ்சுட்டா அது தோல்வியா?
இல்ல, அப்படி பார்க்க வேண்டியதில்லேன்னு இந்த தத்துவம் சொல்லுது. சில உறவுகள் வந்து அதோட கர்ம பாடம் முடிஞ்சதும் முடிவுக்கு வரலாம்.
அப்படியா?
ஆமா, சேத்துல தாமரை மலர்ந்தாலும் அழகா இருக்கு இல்லையா? அது மாதிரி கஷ்டமான அனுபவத்துக்கு அப்புறமும் குணமடைய முடியும். கர்ம பிணைப்பு முடிஞ்சதும் அமைதியா நன்றியோடு பிரியறது கூட ஒரு விதமான விடுதலை தான்.
இதெல்லாம் கேக்கும்போது நாம என்ன வெறும் கர்மாவோட கைதிகளா? நம்மனால இத மாத்தவே முடியாதா?
இல்ல இல்ல, கண்டிப்பா மாத்த முடியும். நாம கைதிகள் கிடையாது. விழிப்புணர்வு, மன்னிப்பு, நமக்குள்ள நாம பயணம் பண்றது, இதெல்லாம் மூலமா கர்மாவோட தாக்கத்தை மாத்தலாம்.
எப்படி?
ஒரு பெண் கேட்ட மாதிரி, நான் ஏன் எப்பவுமே என்ன கண்டுக்கான ஆண்களையே இருக்கிறேன்? அதுக்கு துறவி சொன்னார், ஏன்னா உங்க ஆன்மா இன்னும் அடுத்தவங்களோட அங்கீகாரத்தை தேடிட்டு இருக்கு. உங்க சொந்த குரலை கேட்க கத்துக்கோங்க. நீங்க விழிப்புணர்வோட மாறும்போது வலியை ஈர்க்கிறத நிறுத்திட்டு அமைதியை ஈர்க்க ஆரம்பிப்பீங்க.
சரி, அப்போ சுருக்கமா சொல்லணும்னா நாம யார தேர்ந்தெடுக்கிறோம் அப்படிங்கிறது நம்மளோட உள் மனசோட நிலை, நம்ம கர்மா, நம்ம பாடங்கள், நம்ம வளர்ச்சிக்கான ஒரு வாய்ப்பு, இதோட பிரதிபலிப்பு, அப்படிதானே?
ஆமா, மிகச்சரியா சொன்னீங்க. இதுல ஒரு ஆழமான விஷயம் என்னன்னா, கல்யாணங்கிறது ஒரு இலக்கு இல்ல, அது ஒரு வாகனம்.
எதுக்கான வாகனம்?
விழிப்புணர்வுக்கான வாகனம். அந்த பந்தம் நீடிச்சாலும் சரி, முடிஞ்சாலும் சரி, உண்மையான பயணம் எப்பவுமே நமக்கு உள்ளதான் நடக்குது.
அருமை. நீங்க சிந்திச்சு பாக்குறதுக்கு ஒரு கடைசி கேள்வி. உங்களுடைய இப்போதே அல்லது கடந்த கால உறவுகளை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த உறவு உங்களுக்கு என்ன கத்து கொடுத்துச்சு? ஏதாவது பழைய கணக்க தீர்த்துதா? இல்ல உங்க வளர்ச்சிக்கு ஒரு படியா அமைஞ்சுதா? இத பத்தி யோசிங்க. அடுத்த உரையாடல்ல சந்திப்போம்.